அரசாங்கம் நியாயமாக செயற்படுமாக இருந்தால் பட்டலந்த போன்று வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரும் டெலோ அமைப்பின் தலைவருமான செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். வவுனியாவில் அவரது அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பின் போதே அவர் இதனை கூறியுள்ளார்.
பட்டலந்த அறிக்கை பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அது இவ்வளவு காலமும் தூசு தட்டாமல் இருந்து இப்பொழுது இந்த ஜேவிபி அரசு வந்தவுடன் அது பாராளுமன்றத்திலே கொண்டு வந்திருக்கிறது. உண்மையிலே நாங்கள் அதை வரவேற்கிறோம். அதே நேரத்திலே எண்பத்தி மூன்று கலவரம் ஏற்படுத்தப்பட்டது இந்த வெலிக்கடை சிறைச்சாலையில் படுகொலை செய்யப்பட்டு அதன் எதிரொலியாகத்தான் அந்த எண்பத்தி மூன்று கலவரத்தின் பின்னணியிலே இயக்கங்களுக்கு எங்களுடைய இளைஞர்கள் சாரசாரையாக சென்ற வரலாறு இருக்கிறது. ஆகவே ஒரு கேள்வியை நான் இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகின்றேன். இந்த இதை நீங்கள் பாராளுமன்றத்திலே கொண்டு வந்தது போல இந்த எண்ப எண்பத்தி மூன்று கலவரத்திலே ஜே ஆர் ஜெயவர்தனா தல தலைமை பொறுப்பிலே இருக்கின்ற போது, ஜனாதிபதியாக இருக்கின்ற போது வெலிக்கடை சிறையிலே காடையர்கள் வெளியிலிருந்து உள்ளழக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார்கள். அவருடைய உடல்கள் எங்கே புதைக்கப்பட்டென்று கூட தெரியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த அரசு நியாயமாக செயல்படுமாக இருந்தால் இந்த வெலிக்கடை படுகொலையையும் விசாரணைக்காக எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது. ஆகவே இந்த ஆரம்பத்திலே இந்த வெலிக்கடை படுகொலை இந்த பட்டலங்கா பிரச்சனைகளுக்கெல்லாம் அது கூடுதலான இழப்புக்களை கூடுதலான உயிர் இழப்புக்களை சந்தித்த இந்த எண்பத்தி மூன்று கலவரம் இது வந்து வரலாற்றிலே முதன்மை இடத்திலே தான் படுகொலைகள் செய்யப்பட்டது, சித்திரவதைகள் செய்யப்பட்டது. ஆகவே இதை இந்த அரசாங்கம் உடனடியாக விசாரணையை கொண்டு வந்து அவர்கள் உயிரோடு இருக்கிறார்களா இல்லையா என்று தெரியாவிட்டாலும் ஒரு நியாயத்தை படிப்பிக்கின்ற, நியாயத்தை வெளிக்கொண்டு இருக்கின்ற ஒரு செயல்பாட்டை இந்த அரசாங்கம் செய்ய வேண்டும் என்று நான் எனது மக்கள் சார்பாக, இந்த வெலிக்கடையிலே மரணித்த மக்கள் போராளிகள் சார்பாக நான் ஒரு நியாயத்தை இந்த அரசாங்கம் இதிலே வரலாற்று ரீதியான இந்த படுகொலை விசாரித்து நீதி வழங்குவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்த ஏற்படுத்த வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கையாக இருக்கிறது.